ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஓட்ஸ் குக்கீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த விதமான இனிப்பும் சேர்த்தாமல் செய்ய போகிறோம். Walnut one twenty five M L கப்பில் வால்நட் ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதே கப்பில் பம்கின் சீட், சன்ஃப்ளவர் சீட் எடுத்துக்கலாம். திராட்சையும் பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை அதுவும் அதே கப்பில் அளவு எடுத்துக்கலாம். ப்ரூன்ஸும் அதே கப்பில் ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். கிரான்பெரி அதே கப்பில் அளவு எடுத்துக்கிறேன். எல்லாமே அரை அரை கப்பு எடுத்துருக்கேன். பேரிச்சம்பழமும் அரை கப்பு. கொட்டை எடுத்துகிட்டு எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வச்சுக்கலாம். இந்த சீடெல்லாம் நல்லா நம்ம கொஞ்சம் ஒரு நிமிஷம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப வறுக்க வேணாம், கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்துக்கலாம். இந்த பழத்தெல்லாம் அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். மாமூலாக பச்சை தண்ணி தான் ஒரு ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஓட்ஸ் நாலு கப் எடுத்துக்கிறேன். ஓட்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் நாலு கப்பு ஓட்ஸ் எடுக்கிறேன். மற்றதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் அளந்துக்கிட்டேன். ஓட்ஸும் இப்படி கையில் பிடிச்சா சூடாகணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப வறுப்படணும்னு அவசியம் இல்லை. கையில் தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஏறி இருக்கணும், அந்தளவு இருந்தால் போதும். தொட்டு பார்த்தா நல்லா சூடு அடிக்கணும். ஒரு அஞ்சு ஏலக்காய் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவு பட்டைப்பொடி போட்டுக்கிறேன். ஜாதிக்காய் துருவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்சு ஜாதிக்காய் போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், வாசனை சூப்பராக இருக்கும். ரெண்டு பிஞ்சு ஜாதிக்காய் போட்டுக்கிறேன். குக்கீஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எந்த விதமான சர்க்கரையோ வெல்லம் தேன் எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. ஓட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்தளவு நைஸாக அரைக்கணுமோ அந்தளவு அரைச்சிக்கலாம். ஓட்ஸ் எப்பயுமே நம்மளுக்கு மாவு மாதிரி அரைப்படாது, முடிஞ்சளவு நைஸாக அரைச்சிக்கலாம். வால்நட்லாம் போட்டுக்கிறேன். முதல்ல வால்நட் எல்லாத்தையுமே போட்டுட்டு சன்ஃப்ளவர் சீடும் பம்கின் சீடும் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதை அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் ஒரு கப்பு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு தட்டில் போட்டுக்கிட்டேன். நான் வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் தான் ஆயில் போட்டிருக்கேன். இப்போ ஓட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுலேயே அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இந்த ஓட்ஸ்லேயே எல்லா ஓட்ஸும் இதே போல் அரைச்சி கொண்டு வந்து இந்த தட்டில் போட்டுக்கலாம். நம்ம முதல்ல நட்மக்கு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்த பாருங்கள், ஜாதிக்காய் ஏலக்காய்லாம் அந்த பவுடரையும் இதனோடய போட்டு சேர்த்து அரைச்சிடலாம், கலந்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பழத்தெல்லாம் நல்லா புழிஞ்சி தண்ணி எடுத்துகிட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சு வச்சிடலாம். எனக்கு ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சேன், நல்லாவே ஊறிடுச்சு. உடனே உங்களுக்கு சட்டுன்னு ஊறணுன்னா சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாம். நான் பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சேன்.
பேரிச்சம்பழமும் ப்ரூன்ஸும் மட்டும் நைஸாக அரைப்பட்டால் போதும், மற்றதெல்லாம் ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். இதுலேயே பாதி அளவுக்கு அந்த பூசணிக்காய் விதையும் சன்ஃப்ளவர் விதையும் போட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு பிசையலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு பிடிப்புக்கு வரும். ஆயில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் ஊற்றிருக்கோம், அதே சரியாக போகும். இதுக்கு நாலு கப்பு ஓட்ஸுக்கு இந்த ஆயில் சரியாக போகும். ஒரு தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சிடலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பிடிப்புக்கு நல்லாவே வருது. நம்ம அந்த பழம்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், நல்லாவே ஒரு பிடிப்புக்கு வரும். நல்லா உருண்டை பிடிச்சிட்டு கையில் வச்சு சின்னதாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும், குக்கீஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா எதுவுமே சேர்த்த கிடையாது. அதே போல் வெல்லம், சர்க்கரை, தேன் எதுவும் சேர்த்த கிடையாது. எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பொருள் தான் போட்டு சேர்த்துருக்கோம். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. இனிப்பு ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு தான். இந்த பழத்தில் இருக்க இனிப்பு தான். இது மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சன்ஃப்ளவர் சீடும் பம்கின் சீடும் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். இந்த வேலை செய்யும்போதே அவன் வந்து ஒன் செவன்ட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒன் செவன்ட்டியில் வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே எல்லா குக்கீஸும் இதே போல் ரெடி பண்ணிக்கலாம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த ரெசிபி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒன் செவன்ட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் பதினஞ்சு நிமிஷம் வச்சு பேக் பண்ணி எடுத்தால் குக்கீஸ் ரெடி. நான் ரெண்டு ஷேப்பில் செஞ்சுக்கிட்டேன், ரவுண்டாகவும் செஞ்சுக்கிட்டேன், அந்த மாதிரி நீ ஓவல் ஷேப்லேயும் செய்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் குக்கீஸு. எல்லாம் ஹெல்த்தியான குக்கீஸ், ரொம்ப சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். நம்மளுக்கு எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாங்க. வால்நட் பதில் பீனட்டு விருப்பப்பட்டால் அதை கூட போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். Thank you.